கடந்த சில நாட்களாகவே நெப்போலியன் மகனின் திருமணம் குறித்த செய்திகள் தான் சோசியல் மீடியாவில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. சினிமா உலகில் ஒரு காலத்தில் மிக பிரபலமான நடிகராக திகழ்ந்தவர் நெப்போலியன். இவர் ஜெயசுதா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு தனுஷ், குணால் என்கிற இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இதில் நெப்போலியன் மூத்த மகன் தனுஷ் மஸ்குலர் டிராஃபி என்ற தசை சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பதால் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். தனது மகனின் சிகிச்சைக்காக இந்தியா விட்டு சென்று குடும்பத்துடன் அமெரிக்காவில் செட்டிலானார் நெப்போலியன். அமெரிக்காவில் நெப்போலியன் ஹைடெக் விவசாயம் செய்வதோடு ஒரு மென்பொருள் நிறுவனத்தை தொடங்கி அதற்கு தனுஷை முதலாளியாக்கியிருக்கிறார். அந்த நிறுவனத்தில் தமிழர்கள் ஏகப்பட்ட பேர் பணிபுரிவதாக கூறப்படுகிறது. அமர்ந்த இடத்திலிருந்து தொழில்நுட்பத்தின் வசதியோடு அந்த நிறுவனத்தை நிர்வகித்து வருகிறார் தனுஷ். இப்படிப்பட்ட சூழலில் தனுஷுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்து சமீபத்தில் தான் அவருக்கு திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கரைப்பட்டியை சேர்ந்த விவேகானந்தர் என்பவரின் மகள் அக்ஷயாவோடு நிச்சயதார்த்தம் நடந்தது. அதோடு தனுஷ் இந்தியாவிற்கு வர முடியாததால் வீடியோ கால் மூலமாகத்தான் நிச்சயதார்த்தம் நடந்தது. பின் இவர்களது திருமணம் ஜப்பானில் நடத்த முடிவு செய்யப்பட்டு கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பே நெப்போலியன் குடும்பம் அமெரிக்காவிலிருந்து ஜப்பான் புறப்பட்டு வந்தார்கள். இந்த திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக கலா மாஸ்டர் ராதிகா, சரத்குமார், மீனா, பாண்டியராஜன், யூடியூபர் இர்ஃபான் என பல பிரபலங்கள் ஜப்பானுக்கு படையெடுத்தனர். மேலும் திருமணத்துக்கு முன்பு நலங்கு, ஹல்தி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடத்தப்பட்டது. பின்பு மணமக்கள் தனுஷ் மற்றும் அக்ஷயாவிற்கு போட்டோஷூட் நடத்தப்பட்டுள்ளது. சில தினங்களுக்கு முன் தனுஷ் அக்ஷயா திருமணம் கோலாகலமாய் தமிழர்களின் கலாச்சாரப்படி நடந்தது. இவர்களின் திருமண புகைப்படங்கள் இணையத்தில் வெளியான தொடர்ந்து பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் எல்லாம் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் மகனுக்கு திருமணம் முடிந்து நெப்போலியன் அளித்த பேட்டியில், தனுஷுக்கு ஜப்பான் போக வேண்டும் என்று ரொம்ப நாள் ஆசை. ஆனால் நாங்கள் ட்ரிப் ஏற்பாடு செய்திருந்தோம். அப்போதுதான் அவருக்கு பெண் கிடைத்து விட்டதாக தகவல் வந்தது. இரண்டுமே ஒரே நேரத்தில் கைகூடி வந்ததால் ஜப்பானில் கல்யாணத்தை வைத்தோம். அதே போல் எங்களுடைய மருமகள் அக்ஷயாவை தேர்ந்தெடுக்க பல கட்டங்களை வந்து தாண்டி வந்தோம். என்னுடைய மாமனார் தரப்பிலிருந்து தான் அக்ஷயாவை எங்களுக்கு தெரியும். அவருக்கு தனுஷை பற்றி நன்றாக தெரிந்ததால் தான் திருமணத்திற்கும் சம்மதித்தார். இருந்தாலுமே எங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை. உடனே நான் என்னுடைய அண்ணனை நேரடியாக அனுப்பி அக்ஷயா குடும்பத்தை பார்க்க சொல்லி அவரிடம் பேச சொன்னேன். பின் நானும் என்னுடைய மனைவியும் சென்று அக்ஷயாவிடம் பேசினோம். அப்போது நீ விரும்பிதானே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கொள்கிறாய், யாராவது கட்டாயப்படுத்துகிறார் என்று கேட்டதற்கு அவர், எனக்கு தனுஷை பிடிக்கும், அதனால் தான் இந்த கல்யாணத்திற்கு ஒப்புக்கொண்டேன் என்று வெளிப்படையாகவே சொன்னார். அதனால் தான் நாங்களும் இந்த திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தோம். அக்ஷயா ரொம்ப தங்கமான பொண்ணு, அவர் ரொம்ப பொறுமைசாலி. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கல்யாணம் செய்த பிறகு எல்லா இடத்திலுமே என்னுடைய மனைவியை அழைத்து செல்வேன். அதனால் பலமுறை கருச்சிதைவு நடந்தது. அதனால் மருத்துவர் அவரை டிராவல் செய்ய வேண்டாம் என்று சொன்னதால் தான் பல வருடங்கள் கழித்து தான் எங்களுக்கு தனுஷ் பிறந்தார். அதனால் தான் அவர் எப்போதுமே எங்களுக்கு ஸ்பெஷலான குழந்தை. அதே போல் தனுஷுக்கு நல்லபடியாக திருமணமாக வேண்டும் என்று என்னுடைய மனைவி சஷ்டி விரதம் இருந்தார். அவர் வேண்டுதல் நிறைவேறி இந்த சஷ்டியில் தனுஷுக்கு நல்லபடியாக திருமணம் நடந்தது. அதை என்னுடைய மனைவி விடாமல் கடைபிடித்து வருகிறார் என்பது என்னுடைய எமோஷனலாக பேசியிருக்கிறார் நம்ம நெப்போலியன். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். பொதுவாக திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருமணம் சேர்ந்தால் திருமணம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் தனுஷை வந்து ஏற்று வந்து அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னா உண்மையிலே ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். ஆனால் ஒரு சில பேர் சொல்கிறாங்க அவங்க வந்து நர்ஸாக யூஸ் பண்ணுறதுக்காக தான் அவங்க வந்து கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி புரளி ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இதை பற்றின விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவாக இல்லாதனால இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.